உணர்வோம் ஆன்மீகம். அன்பர்களே வணக்கம். அடியவரின் பெருமையை போற்றும் வண்ணமாக இந்த பதிவை நான் செய்ய விரும்புகிறேன். புண்ணியம் என்ற சொல் பொதுவாக நாம் அறிந்த சொல்லே ஆயினும் அது சைவ சித்தாந்தத்தில் இரு கூறுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இரண்டு கூறுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று பசு புண்ணியம் என்றும் மற்றும் ஒன்று பதி புண்ணியம் என்றும் சொல்லப்படுகிறது. பசு புண்ணியம் என்பது பொதுவாக மற்ற உயிர்களை நோக்கி செய்யும் அறச்செயல். அது என்னவா இருந்தாலும், எடுத்துக்காட்டாக உணவு, உடை, இருக்க இடம் மற்றும் மருத்துவம் என எந்த உதவியை பிற உயிர்களுக்காக நாம் செய்ய விழைகின்றோமோ அந்த உதவியெல்லாம் பசு புண்ணியம் என்று வகைப்படுத்தப்படுகிறது. திருமந்திரத்தில் ஒரு பாட்டு வருகிறது. அவர்க்கு இவர்க்கு என்று எண்ணுமின் யாவர்க்கும் இடுமின். அதாவது இன்னார் இன்னார் என்று பாராமல் அனைவருக்கும் உதவ வேண்டும். மேலும் திருமந்திரத்தில் திருமூலர் சொல்லும் மற்றும் ஒரு பாடல் அடியார்களின் சிறப்பை சொல்வதாக அமைகிறது. அகரம் ஆயிரம் அந்தணர்க்கு ஈயில் என், சிகரம் ஆயிரம் செய்து முடிக்கல் என், பகரு ஞானி பகல் ஊன் பலத்திற்கு நிகரில்லை என்பது நிச்சயம்தானே. அதாவது 1000 நகரத்தை அந்தணர்களுக்கு அளிப்பதாலும் கோயில்களை 1000 கோயில்களை கட்டி முடிப்பதாலும் எந்த ஒரு பயனும் இருக்காது. ஆனால் ஒரு சிவன் அடியாருக்கு ஒரு வேளை உணவு போட்டால் எல்லா நன்மைகளும் வந்து நம்மை அடையும் என்பதாக சொல்கிறார். உண்மையில் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, அறம் எல்லோருக்கும் செய்ய வேண்டும், எல்லோரும் செய்ய வேண்டும். அது பொதுவான நிலை, அதிலே எந்த குழப்பமும் இல்லை. ஆனால் சிவ அடியார்களுக்கு செய்கின்ற போது அந்த அறம் மிகவும் உயர்ந்ததாக கருதப்படுகிறது. காரணம், பொது அறம் அல்லது பசு அறம் அல்லது பசு புண்ணியம் மூன்றுமே சொர்க்கம் போன்ற பயன்களை நமக்கு நல்கும். ஆனால் சிவ அடியாருக்கு செய்யும் அறம், அதாவது பதிப்புண்ணியம், இந்த ஆன்மாவை பக்தி படிகளான சரியை, கிரியை, யோகம் மற்றும் ஞானம் என்னும் படிநிலைகளை நமக்கு உயர்த்தி காட்டி முக்தி பேற்றினை அளிக்க வல்லதாக கருதப்படுகிறது.
பெரிய புராணத்தில் சேக்கிழார் சொல்கிறார், குலச்சிறையார் நாயனாரும் இறையான்குடி மாறனும் உணவு படைத்தார்கள். யாருக்கு? சிவ அடியாருக்கு உணவு படைத்ததாக சொல்லப்படுகிறது. ஆக பசு புண்ணியம் என்பது எல்லோராலும் செய்விக்க வல்லது, யாரும் செய்யலாம். கடவுள் மறுப்பாளர்கள் கூட மற்ற உயிர்களுக்கு செய்வதாக அமையும் எந்த ஒரு புண்ணிய காரியங்களும் அவர்களுக்கு நன்மை பயக்கும். அதேபோல் அவர்களுக்கு சொர்க்கமும் ஈட்டித்தரும். ஆனால் அவர் பதி புண்ணியத்தை அடைய வாய்ப்பே இல்லை. காரணம், அவர் இறை நம்பிக்கை இல்லாதவராக இருப்பதினால். பதி புண்ணியம் எப்பொழுது கிட்டும் தெரியுமா? இறைவனை உள்ளத்தே நினைத்து இறைவன் அருளால் இறைவனின் அருளை பெற்றவர்களுக்கு செய்கின்ற உதவிதான் பதி புண்ணியத்தை தருகிறது. ஆக பசு புண்ணியம் என்றால் என்ன, பதி புண்ணியம் என்றால் என்ன என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டோம். என்னை பொறுத்தளவில் பசு அறம் பதி அறம் இரண்டும் ஒன்றல்ல, ஆனால் இரண்டுமே நன்மை பயக்கத் தருவதாக அமைந்திருக்கிறது என்று சொல்லி இந்த அளவில் முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.